சிவநேசதுரை சந்திரகாந்தன் எனப்படுகின்ற பிள்ளையானவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளுடன் இருந்த காலத்திலும் பல்வேறு கொலைகளை புரிந்திருக்கிறார். அதேபோல தமிழீழ விடுதலை புலிகளுடனிருந்து பிரிந்ததன் பின்னராகவும் பல்வேறு கொலை சம்பவங்களின் பின்னணியில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதாக மிக அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு மீண்டும் விசாரணைக்காக அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்குரிய காரணம் என்ன? சிறையில் இருக்கும் பிள்ளையானை சந்திக்க ராஜபக்சர்களின் தூதராக முன்னாள் அமைச்சர் ஒருவர் துடித்துக் கொண்டிருக்கிறார். அதற்குரிய காரணம் என்ன? இது தொடர்பில் பிமல் ரத்நாயக்க அவர்கள் எதை கூறியிருக்கிறார்? இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகவே இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னு சொன்னால் மறக்காம உங்களுடைய ஆதரவு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு. அந்த அடிப்படையில் இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தொடர்ச்சியாக பல்வேறு விசாரணைகள், அதே நேரம் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் நாளுக்கு நாள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் சிறையில் இருக்கின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தன் எனப்படுகின்ற பிள்ளையான் அவர்களை சந்திப்பதற்காக ராஜபக்சர்கள், அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளாக அதே நேரம் பிரதமர்களாக இருந்த ராஜபக்சர்களினுடைய தூதுவராக முன்னாள் அமைச்சர் ஒருவர் துடித்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கிடையில் ஒரு உரையாடலை ஏற்படுத்துவதற்காக பல்வேறு முனைப்புடன் கூடிய செயற்பாடுகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார் என்பதாக ஆளும் கட்சியினுடைய சபை தலைவரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க அவர்கள் அதிரடியான கருத்தொன்றினை வெளியிட்டிருக்கிறார். உண்மையில் இங்கு அமைச்சர் என்று சுட்டிக்காட்டப்படுவது உதய கம்மன்பிலவா என்பதாக பல்வேறு கேள்வி நிலைகளும் எழுந்திருக்கின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. என்று சொல்லி சொன்னால் உதய கம்மன்பில அவர் முன்னே அரசாங்கத்தில் ஒரு அமைச்சராக இருந்தவர். அதே நேரம் தற்போது பிள்ளையானினுடைய இந்த விசாரணை வழக்கு தொடர்பில் ஒரு சட்டத்தரணியாக ஆஜராகி அவர் குற்றமற்றவர் என்பதை நிரூபிப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பது நாம் அறிந்த ஒன்றே. அந்த அடிப்படையில் பிமல் ரத்நாயக்க அவர்களுடைய கருத்து உதய கம்மன்பில அவர்களை சுட்டிக்காட்டுவதாக இருக்கலாம் என்பதாகவும் ஐயப்படுகின்ற போக்கினை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் பிமல் ரத்நாயக்க அவர்கள் மேலும் தொடர்ச்சியான பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னால் ஒரு அரசியல் அதிகாரத்தை இலக்காக கொண்ட பாரியொரு கொடூரமான குற்றம் ஒன்று இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். முன்னதாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இந்த குற்றங்களை இழைத்தவர்கள் யார் என்பது தொடர்பில் எங்களுக்கு பல்வேறு சந்தேகங்கள் இருந்தாலும் அவற்றை நிரூபிப்பதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்கவில்லை. காரணம், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் முன்னைய ஜனாதிபதிகளாக இருந்திருக்கிறார்கள், அதே நேரம் பிரதமர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இருக்கின்ற சந்தேகங்களை நிரூபிப்பதற்கான போதிய அளவு திறன் எங்களுக்கு இருக்கவில்லை. இந்த நிலையில்தான் இவற்றை அடக்குவதற்காகவும் அதே நேரம் இந்த குற்றத்தை மூடி மறைப்பதற்காகவும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச அவர்களினுடைய அரசாங்கத்தின் போதாக ஒரே நாளில் சுமார் எழுநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருந்தார்கள் என்பதாகவும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலைமையில்தான் தற்போது இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒன்று பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல பிள்ளையானவர்களினுடைய சாரதி ஏகாந்தன் அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இவர்கள் தொடர்பில் விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பின்னணியில் இருப்பவர்கள் யார், அதனுடைய பிரதான சூத்திரதாரிகள் யார் என்பது தொடர்பில் பல கோணங்களில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலைமையில் பிள்ளையான் இது தொடர்பில் வாய் திறக்க இருக்கிறார். அவர் வாய் திறந்தால் நிச்சயமாக முன்னாள் ஜனாதிபதிகள், பிரதமர்கள் என்பதாக பல்வேறு பெரும் புள்ளிகள் அகப்பட இருக்கிறார்கள் என்பதாகவும் பிமல் ரத்நாயக்க மறைமுகமாக தன்னுடைய கருத்தினை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேபோல மற்றொரு செய்தி நிலைமையாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். இந்த விடயம் தொடர்பில் நான் ஏற்கனவே எங்களுடைய காணொலியில் பேசியிருந்தேன். குறிப்பாக கடந்த பதினேழாம் தேதி விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார். இதன்போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தன்னுடைய சட்டத்தரணி வெளிநாடு சென்றிருப்பதாகவும் தன்னால் வர முடியாது என்பதாகவும் மறுதளித்திருந்தார். இதன் பின்னராக இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது இன்றைய தினம் ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு மீண்டும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதன்போது மீண்டும் இதே கருத்தை வலியுறுத்தியிருந்த நிலைமையில் மீண்டும் இருபத்தி எட்டாம் தேதிக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எதற்காக விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கின்றார் என்றால், ஊவா மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்த சாமர சம்பத் தசாநாயக்க அவர்கள் பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையதாக இருந்ததாகவும், எனவே அது தொடர்பில் சாட்சியம் அளிப்பதற்காகவே தற்போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டிருப்பதாகவே இந்த தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. இதேபோல மற்றொரு முக்கியமான செய்தி நிலைமையாக இந்த சிவநேசதுரை சந்திரகாந்தன் என அறியப்பட்ட பிள்ளையானவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளுடன் இருந்த காலத்தில் பல்வேறு கொலை குற்றங்களை செய்திருந்தார் என்பதாக ஏற்கனவே பல செய்திகள் வெளியாகி இருந்தது. எம்மால் அறிந்த ஒரு விடயமே. அது தொடர்பில் பல்வேறு ஆதாரங்களும் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தன. பின்னராக பிள்ளையானவர்கள் அரசாங்கத்துடன் இணைந்ததால் விடுதலை புலிகளுக்கு எதிராக அதே நேரம் ஆளும் அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துடன் இணைந்து விடுதலை புலிகள் தொடர்பில் அந்த விடயங்களை காட்டிக் கொடுத்ததன் பின்னராக அவருக்கு ஒரு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருந்தது. இந்த அடிப்படையில் தமிழீழ விடுதலை புலிகளுடன் இருந்த காலத்தில் மாத்திரம் இந்த பிள்ளையானவர்கள் கொலை சம்பவங்களுக்கு துணை போகவில்லை, கொலை சம்பவங்களை செய்யவில்லை. மாறாக அதிலிருந்து விலகியதன் பின்னராகவும் பல்வேறு கொலை சம்பவங்களுடன் தொடர்புடையவராக இருக்கின்றார் என்பதாக ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை மக்கள் விடுதலை முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். உண்மையில் பிள்ளையானவர்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்களுடைய படுகொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாகவே அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். உண்மையில் அவர் அந்த கொலை சம்பவத்தினை மாத்திரம் செய்யவில்லை, இது தொடர்பில் பல்வேறு குற்றச் செயல்களை செய்திருக்கிறார் என்பதாக டில்வின் சில்வா சுட்டிக்காட்டியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தமிழீழ விடுதலை புலிகளுடன் இணைந்திருந்த காலத்தில் இடம்பெற்ற அரந்தலாவ பிக்கு படுகொலை, அதே போல காவல்துறை அதிகாரி படுகொலை உள்ளிட்ட இந்த கொலை சம்பவங்கள் மன்னிக்கப்பட்டு அவை கணக்கில் எடுக்கப்படாவிட்டாலும் அதன் பின்னராக பல்வேறு ஒப்பந்தங்களின் அடிப்படையில் பல கொலைகளை செய்திருக்கின்றார் என்பதாகவே மிக முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கிறார். மேலும் பிள்ளையான் பல்வேறு குற்றச் செயல்களில் முக்கியமானவராவார். அவரை கைது செய்து தொண்ணூறு நாட்களுக்கு தடுத்து வைத்துள்ளோம். பிள்ளையானுக்கு கதைப்பதற்கு நிறைய நாட்கள் இருக்கின்றன. பிள்ளையானை விசாரிப்பதற்கு காவல்துறையினருக்கும் அதிக நாட்கள் இருக்கின்றன. தற்போது ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச, ராஜித சேனாரத்ன, உதய கம்மன்பில ஆகியோர் பிள்ளையானை பாதுகாப்பதற்காக பல்வேறு முனைப்புடன் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் அவர்களுக்கு ஆட்கொண்டிருக்கின்ற பயம்தான். பிள்ளையானை தேசத்தின் வீரராகவும் யுத்த நெருக்கடி காலத்தில் பிள்ளையானை யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்ததாகவும் கூறுகிறார்கள். எதற்காக இவ்வாறு குழப்பமடைகிறார்கள்? பிள்ளையான் வாயை திறந்தால் எவற்றை கூறுவார்? இவர்கள் பெற்றுக் கொடுத்த ஒப்பந்தங்கள் வெளிவந்து விடுமோ என்ற பயத்தில்தான். பிள்ளையான் ரகசிய காவல்துறையினரிடம் என்ன விடயத்தை கூறியிருக்கிறார்? எனவே அந்த விடயம் தொடர்பில் அறிய வேண்டும் என்பதற்காகவே தொடர்ச்சியாக ரணில் விக்ரமசிங்க அவர்களும் பிள்ளையானுக்கு தொலைபேசி மூலமாக கதைப்பதில் மும்முனையுடன் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே பிள்ளையானவர்கள் வாயை திறந்தால் தங்களுடைய வண்டவாளங்கள் பிடிபட்டு விடுமோ என்ற கோணத்தில்தான் தற்பொழுது இவர்கள் பயப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பிள்ளையானவர்களை வெளியில் எடுப்பதற்காக மும்முனையுடன் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாகவும் பகிரங்கமான ஒரு தகவலை டில்வின் சில்வா அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார். எனவே தொடர்ச்சியாக விசாரணைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதேபோல பல்வேறு தரப்பினர்களையும் புதிதாக கைது செய்வதற்கான நடவடிக்கைகளிலும் மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல்வேறு விடயங்கள் வெளிவரவிருப்பதாகவே எமக்கும் தோன்றுகிறது. எனவே இது தொடர்பில் தொடர்ச்சியாக உங்களுக்கு அப்டேட்ஸ் வேணும்னு சொல்லி சொன்னால் மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். நன்றி உறவுகளே.